இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் மத்தேயு 13ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தினூடாக நம்மோடு பேசுகின்றார். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளாக கட்டுங்கள், கோதுமையையோ என் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு வயலில் தோன்றிய களைகள் உவமையினூடாக இன்று எங்களுக்கு ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார். கோதுமைகள் பயிரிட்ட நிலத்தில தேவையில்லாத வேறு சில செடிகள் வளர்ந்திருப்பதைக் கண்ட தொழிலாளி களைகளை பிடுங்கிவிடலாம் என உரிமையாளரிடம் கூறிய போது அவர் கோதுமைகளுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு காலம் பார்த்து தேவையற்ற களைகளையும் தேவையான கோதுமைகளையும் தனித்தனியாக பிரித்து எடுக்கலாம் என்று கூறினார். இதே உவமையைத்தான் இன்று எங்களுடைய வாழ்க்கைக்கும் உதாரணமாக ஆண்டவர் எடுத்து காட்டுகின்றார். திருச்சபை என்ற தோட்டத்தில் உறுப்பினர்களாய் இருக்கிற நாங்கள் கோதுமைகளாகவும் தேவையற்ற களைகளாகவும் தான் இன்று இருந்து வருகின்றோம். நாங்கள் விதைக்கப்படும் போது நல்ல விதைகளாகத்தான் விழுகிறோம். சத்துருவானவன் எங்களை வளர விடாமல் பயன் கொடுக்க விடாமல் இருக்க அநேக காரியங்களை ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு எதிராக கொண்டு வருவான். தேவையில்லாத சிந்தனைகள் செயல்களை செய்ய தூண்டுவான். ஆனால் நாங்கள் ஆண்டவருக்குள்ளாக வாழ வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் ஆண்டவரை விட்டு விலகி விடாமல் அவருக்கு ஏற்ற கோதுமை மணியாக நாம் மாற வேண்டும். ஆண்டவர் உங்கள் பக்கம் நின்று உங்களுக்காக செயற்படுகிறவராயிருக்கிறார். இறுதி காலத்தில் உங்களுக்கு எதிராக உருவான சத்துருவிடமிருந்து தன்னுடைய களஞ்சியத்தில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். எனவே பிரியமானவர்களே, தேவையில்லாத களைகளாக வாழ்ந்து இறுதி காலத்தில் நெருப்பில் இடப்படும் தேவையற்ற களைகளாக வாழாமல் ஆண்டவருக்கு உகந்த கோதுமை மணிகளாக அனைவருக்கும் பயன் தரக்கூடியவர்களாக அவருடைய களஞ்சியத்தில் சேர எங்களை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன்.